Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலின் கைதினை அடுத்து விகாரையில் தஞ்சம் புகுந்துள்ள தென்னிலங்கை அரசியல்வாதிகள். கொழும்பில் அதிகாலை பரபரப்பு, விடுதிக்குள் துப்பாக்கிச் சூடு. ரணிலின் கைதின் பின்னணியில் அரசியல் தலையீடு அம்பலப்படுத்தும் பேராசிரியர். தோண்ட தோண்ட வெளிவரும் சடலங்கள் இன்று ஆரம்பமாகும் அகழ்வு. அடையாளம் தெரியாத நபர் ஒருவரின் சடல மீட்பு, தீவிர விசாரணையில் போலீசார். வாதுவ பகுதியில் விபத்து, நால்வர் காயம். இரண்டு மணிக்கு பின் இடியுடன் கூடிய மழை. ரணிலுக்கு ஆதரவாக பேரணி, டில்வின் சில்வா எச்சரிக்கை. யாழில் கூரையை சீர் செய்ய முயன்ற இளைஞருக்கு நேர்ந்த கதி. தொடர்வன விரிவான செய்திகள். தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆசி வேண்டி கொள்ளுப்புட்டி வாழுகாராம விகாரையில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றுள்ளன. நேற்று பிற்பகல் இந்த பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக தெரிவித்து சிஐடியினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அவரது உடல்நிலை காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ரணிலின் கைதுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் அரசியல் பரப்பில் பல்வேறு கருத்தாடல்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆசி வேண்டி ஐக்கிய தேசிய கட்சியினர் பூஜை வழிபாடுகளை முன்னெடுத்துள்ளனர். இதன்படி கொல்லுப்பட்டி விகாரையில் இடம்பெற்ற பூஜை வழிபாடுகளில் பெருமளவான ஐக்கிய தேசிய கட்சியினர் மற்றும் ரணில் ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ளனர். கொழும்பின் புறநகர் பகுதியான வெல்லம்பட்டி கிட்டம் பகுவ பகுதியிலுள்ள விடுதியொன்றில் இருவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. எனினும் துப்பாக்கிச் சூட்டில் யாரும் காயமடையவோ அல்லது கொல்லப்படவோ இல்லை. பாதிக்கப்பட்டவர்கள் சம்பவம் குறித்து போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர். இன்று அதிகாலையில் மோட்டார் சைக்கிள் வந்த மூன்று சந்தேக நபர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூடு நடத்த வந்த நபர்களின் கையடக்க தொலைபேசி மற்றும் துப்பாக்கியின் தோட்டாக்கள் சம்பவ இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து வெல்லம்பட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் உயர் பதவியை வகித்தவர்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதா இல்லையா என்பது அரசியல் ரீதியான முடிவாகவே உள்ளதாக பேராசிரியர் நிமல் ரஞ்சித் தேவசிறி தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது செய்யும் செயல்முறை அரசியல் ரீதியானது எனவும் அதை மறைக்க வேண்டிய அவசியமில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிணை வழங்கும் செயற்பாட்டில் சட்டமா அதிபர் திணைக்களம் தலையிடுவது என்பது அரசாங்கத்தின் அரசியல் தலையீடு என நிர்மல் தேவசிறி குறிப்பிட்டுள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிரான முழுமையான செயல்முறையும் அரசியல் தலையீடு இல்லாமல் நடக்காது என அவர் மேலும் கூறியுள்ளார். பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவசிறி தனது சமூக ஊடக கணக்கு மூலம் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க வருபவர்களின் எண்ணிக்கையை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் ருக்ஷான் பெல்லன கேட்டுக் கொண்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதியின் குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே பார்வையிட அனுமதித்தால் அது பொருத்தமானதாக இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு இந்த கோரிக்கை விடுக்கப்படுவதாக அவர் மேலும் கூறினார். முன்னாள் ஜனாதிபதிக்கு தற்போது ஓய்வு அவசியம். அவரை பார்வையிட தொடர்ந்து வருகை தருவது அதற்கு தடையாக இருப்பதாக ருக்ஷான் பெல்லன குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுடன் மேலும் ஒன்பது நோயாளிகள் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அது அவர்களுக்கும் ஒரு தடையாக இருப்பதாகவும் மருத்துவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி இன்று ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி அகழ்வு பணிகள் கடந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கவிருந்த நிலையில் பிற்போடப்பட்டிருந்தன. குறித்த அகழ்வு பணிகளை இன்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் உள்ள செம்மணி மனித புதைகுழிகளில் முதல் கட்டமாக ஒன்பது நாளும் இரண்டாம் கட்டத்தில் நாற்பத்தி ஐந்து நாள் அகழ்வு செய்ய தீர்மானிக்கப்பட்டு இதுவரை முப்பத்தி இரண்டு நாளும் என மொத்தமாக நாற்பத்தி ஒரு நாள் அகழ்வு பணிகள் நடைபெற்றது. செம்மணி மனித புதைக்குழியில் நூற்றி நாற்பத்தி ஏழு மனித எலும்பு கூடுகள் அடையாளம் காணப்பட்டதுடன் நூற்றி நாற்பது மனித எலும்பு கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டது. கண்டி பல்லேகலை கொண்ட சாலை புதிய நகர பேருந்து நிலையத்தில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த பேருந்து நிலையத்தில் சடலம் ஒன்று காணப்படுவதாக போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலை தொடர்ந்து போலீசார் சடலத்தை மீட்டெடுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு உயிரிழந்தவருக்கு எழுபது வயது என கூறப்படுவதுடன் உயிரிழந்தவர் இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை. தற்போது உயிரிழந்தவரின் சடலம் கண்டி தேசிய வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் பல்லேகலை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
வாதுவ பகத்தரமுள்ள வித்தியாலயத்துக்கு முன்பு நேற்று இடம்பெற்ற வாகன விபத்தில் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். முச்சக்கர வண்டியும் கேப் வாகனமும் ஒன்றுடன் ஒன்று மோதியதாலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தீவின் பிற பகுதிகளில் பெரும்பாலும் மழையில்லாத வானிலை நிலவும் என வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னலினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து பேரணி நடத்தப்பட்டால் அது நமது நாட்டின் நீதித்துறைக்கு எதிரானது என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் சட்டம் அதற்கேற்ற நடவடிக்கை எடுக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் இது தொடர்பில் கூறுகையில், ஏதேனும் ஒரு குற்றச்சாட்டின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டால் நீதிமன்றம் அது தொடர்பில் விசாரித்து தேவை இருந்தால் அவருக்கு பிணை வழங்கும். இல்லையேல் அவர் சிறையில் தனது காலத்தை செலவிட வேண்டியிருக்கும். அதுதான் சட்டத்தின் வழி. இதேவேளை ரணிலுக்காக அன்று கூடிய அரசியல்வாதிகளின் குழு கடந்த காலங்களில் அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என வலியுறுத்தியது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலின் போதும் ரணிலை சிறைக்கு அனுப்ப விரும்புவதாக ராஜபக்ச குழு கூறியது. இவ்வாறு இருக்க அன்று ரணிலுக்காக கூடியவர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் மீது வழக்குகள் உள்ளன. குற்றங்களை செய்தவர்கள் இப்போது குற்றங்களில் இருந்து தப்பிக்க ஒன்று கூடுகின்றார்கள். அனைத்து குற்றவாளிகளும் ஒன்று கூடிவிட்டார்கள் என்பதை மக்கள் எளிதாக புரிந்து கொள்வார்கள். ஜனாதிபதிகள் முதல் போலீஸ் மா அதிபர் வரை சட்டம் அனைவருக்கும் பொருந்தும் என தெரிவித்துள்ளார். யாழில் வீட்டுக்கூரையை சீர் செய்வதற்காக முயன்ற இளைஞர் ஒருவர் கீழே விழுந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். கோப்பாய் தெற்கு கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த சந்திரசேகரம் பிரணவன் வயது இருபத்தி ஐந்து என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் வீட்டின் கூரையினை சீர் செய்வதற்காக கூரையின் மேலேறியுள்ளார். இதன்போது கூரை உடைந்து கீழே விழுந்த நிலையில் மயக்கமுற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.